அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் ஸ்டாலின் திமுக அரசு நடப்பது ஜனநாயக ஆட்சியா, காட்டுமிராண்டித்தனமான காட்டு தர்பார் ஆட்சியா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் என்பவர் காவல் நிலைய விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டதாக தற்போது தமிழகம் முழுவதும் இன்றைக்கு justice for Ajith Kumar, justice for Ajith Kumar என்ற இன்றைக்கு தேசிய அளவில் இன்றைக்கு நீதி கேட்டு ட்ரெண்டிங் ஆகி உள்ளது. ஆகவே தமிழகத்தில் இருப்பது காவல் நிலையமா கொலை நிலையமா என்பதை தமிழக மக்கள் தான் தீர்ப்பளிக்க வேண்டும். ஏன்னா இந்த அரசு இது குறித்து எந்த கவலையும் படவில்லை. ஆகவே ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார், காவல் நிலையமா கொலை நிலையமா? ஸ்டாலின் அவர்களே, இதற்கு பதில் சொல்வதற்கு நீங்கள் முன் வருவீர்களா என்பதுதான் தற்போதைய கேள்வியாக இருக்கிறது. விக்னேஷ் லாக்அப் மரணத்தின் போது அப்பா ஸ்டாலின் சட்டப்பேரவையிலேயே பச்சை பொய் பேசியவர் தானே நீங்கள். இதற்கும் அதே போல் பொய் தான் பதிலாக வருமா? 2021 ஆகஸ்ட் தஞ்சை மேற்கு காவல் நிலையத்திலே சத்தியவாணன் அழைத்து செல்லப்பட்டு உயிர் இழந்தார். இதெல்லாம் தேசிய மனித உரிமை ஆணைய தகவல் படி தான் இன்றைக்கு தமிழக மக்களுக்கு நாங்கள் நினைவூட்டுகிறோம். 2021 செப்டம்பர் பரமத்தி வேலூர் காவல் நிலையத்தில் மணிகண்டன் அழைத்து செல்லப்பட்டு உயிரிழந்தார். 2021 டிசம்பர் மாதம் ராமநாதபுரம் காவல் நிலையத்திலே மணிகண்டன் என்ற கல்லூரி மாணவர் அழைத்து செல்லப்பட்டு உயிரிழந்தார். 2022 பிப்ரவரி நெல்லை காவல் நிலையத்திலே சுலைமான் என்பவர் அழைத்து செல்லப்பட்டு உயிரிழந்தார். 2022 ஏப்ரல் சென்னை தலைமைச் செயலக காவல் நிலையத்திலே விக்னேஷ் என்பவர் அழைத்து செல்லப்பட்டு உயிரிழந்தார். 2022 ஏப்ரல் திருவண்ணாமலை காவல் நிலையத்திலே தங்கமணி என்பவர் அழைத்து செல்லப்பட்டு உயிரிழந்தார். 22 ஜூன் பழைய கொடுங்கைநல்லூர் காவல் நிலையத்திலே அப்பு என்பவர் அழைத்து செல்லப்பட்டு உயிரிழந்தார். 2021 2 மரணம், 2022 4 லாக்அப் டெத் மரணம், 2023 7 லாக்அப் டெத் மரணம் என்று ஏதோ வரி உயர்வு போல மரணத்தினுடைய எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே இருப்பது. லாக்அப் இதுவரை 25 என்று நமக்கு செய்திகள் தெரிவிக்கிறது. இது குறித்து நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் சட்டமன்றத்திலே 2022 மார்ச் 6ஆம் தேதி காவல்துறை மானிய கோரிக்கையில இந்த லாக்அப் டெத் மரணத்தின் குறித்து அதனுடைய கொடுமை குறித்து சட்டப்பேரவையில முன்வைத்தார்கள். ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடத்திலிருந்து உரிய பதில் கிடைக்கவில்லை. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் கேட்டதையும் நேரடி ஒளிபரப்பு செய்யவில்லை.
அதே போல மார்ச் இப்போது முத்துக்குமார் என்ற காவலர், அவருக்கும் பாதுகாப்பு இல்லை, காவலருக்கும் பாதுகாப்பு இல்லை, விசாரணை அழைத்து செல்லப்படுகிற அவர்களுக்கும் மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை என்ற நிலைதான் இன்றைக்கு ஜஸ்டிஸ் ஃபார் அஜித் குமார் என்பதை தேசிய அளவில் இன்றைக்கு கேள்வி கேட்டு உலுக்கிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த அரசு என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இதையெல்லாம் இந்த அரசு வேடிக்கை பார்க்கிறதே, ஒருவேளை ஸ்டாலின் அவர்கள், அப்பா ஸ்டாலின் அவர்களுக்கு நிர்வாகம் தெரியவில்லையோ என்கிற சந்தேகம் கூட எழுகிறது. நிர்வாகம் தெரியவில்லையா, அல்லது நிர்வாகம் தெரிந்து அதை கையாள தெரியவில்லையா, அல்லது தெரிந்தே மக்கள் சாகட்டும் என்று விட்டு விடுகிறார்களா? விசாரணை கைதிகள் எப்படி தொடர் மர்ம மரணம் ஏற்படுகிறது என்பதுதான் இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வி. ஆகவே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய வழியில ஜஸ்டிஸ் ஃபார் அஜித் குமார். இந்த நேரத்தில் நான் ஒன்றை சொல்ல வேண்டும். இங்கிலாந்தின் ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான காவல்துறை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய காலத்திலும் நம்முடைய இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய காலத்திலும் காவல்துறை இங்கிலாந்து ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான காவல்துறையாக வழி நடத்தினார்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு மனவேதனை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். இந்த அரசு எவ்வளவு அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு இருக்கிறது என்பதற்கு இந்த அரசு கட்டிடத்திலே அம்மா படம் குப்பையிலே கிடக்கிற விவகாரம், இதற்கும் அதற்கு என்ன சம்பந்தம் என்று சொன்னால், நிச்சயமாக இந்த அரசு குப்பையிலே தூக்கி எறியப்படுகிற காலம் வெகு விரைவிலே வந்துவிட்டது என்பதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் இன்றைக்கு தெய்வமாக நாங்கள் எல்லாம் இதய தெய்வமாக வணங்குகிற தமிழர்குல சாமி புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய திருவுருவ படத்தை இன்றைக்கு திருக்கோயிலை வைத்து பூஜை செய்ய வேண்டிய இந்த திருவுருவ படத்தை இன்றைக்கு ஆணவத்தின் உச்சியில நீங்கள் குப்பை கூடத்திலே தூக்கி எறிந்திருப்பது என்பது 8 கோடி தமிழர்களும் உலக தமிழர்களுடைய மன வேதனை அடைய வைத்திருக்கிறது. ஆகவே கழக புரட்சி தலைவி அம்மா பேரவை அம்மாவின் திருநாமத்திலே இன்றைக்கு மக்கள் பணி மக்கள் சேவை ஆற்றி வருகிற தொண்டர்களும், இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒட்டுமொத்த தொண்டர்களும், பொதுமக்கள், மகளிர்கள், அம்மா அவர்கள் இந்த நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்த தெய்வ தலைவி அம்மா அவர்கள். அதனால்தான் இன்றைக்கு அம்மா அவர்களுக்கு திருக்கோயில்களை கட்டி உலகத்துல எந்த தலைவருக்கும் இல்லாத வகையில புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா. ஆகவே இதையெல்லாம் நீங்கள் இன்றைக்கு ஒரு சாக்கு போக்கு சொல்லி குப்பை கூடத்திலே அந்த திருவுருவ படம் இருக்கிற போது எங்கள் இதயத்திலே ரத்தம் வடிகிறது. இதை கண்டித்து மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர், அம்மாவுடைய விசுவாச முதன்மை தொண்டர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல இன்றைக்கு நம்முடைய கழக பொருளாளர் அவர்கள் அவருடைய திண்டுக்கல் மாவட்டத்தில் நடைபெற்றிருக்கிற வேடசத்திரத்தில் நடைபெற்றிருப்பதாலே கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்த தொண்டர்கள் மனக்குமுறலோடு இருக்கின்றார்கள். இதையெல்லாம் இந்த அரசு கண்டும் காணாமல் இருப்பது வேதனையின் உச்சமாக இருக்கிறது. தெய்வ தலைவியை அவமதித்த அந்த சண்டாளர்கள் நிச்சயமாக தெய்வம் ஒரு நாளும் தண்டனையிலிருந்து அவர்கள் தப்ப முடியாது. ஆகவே மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று வாழ்ந்த புரட்சி தலைவி தமிழர்குல சாமி இதய தெய்வம் தங்க தாரகை அம்மா அவர்களுடைய திருவுருவ படத்தை அந்த குப்பை தொட்டியில வீசிய அந்த கயவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இதையும் இந்த அரசு கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய நிலை வறுமையானால் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவருடைய ஆணை பெற்று கழக புரட்சி தலைவர் அம்மா பேரவை, அம்மாவின் திருநாமத்திலே மக்கள் பணியாற்றுகிற அம்மா பேரவை மாபெரும் எதிர்ப்பு போராட்டம் நடத்தவும் நாங்கள் தயங்க மாட்டோம். எங்கள் தெய்வ தலைவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்களுக்காக சிறை நிரப்பும் போராட்டத்திற்கு நாங்கள் அஞ்ச மாட்டோம், தயங்க மாட்டோம், பின்வாங்க மாட்டோம். அம்மா தெய்வத்தை அவமதித்த அந்த சண்டாளர்கள் மீது நடவடிக்கை எடுத்து அந்த போர்க்கால அடிப்படை நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையென்றால் இதை கண்டித்து புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய ஆணை பெற்று நாங்கள் சிறை நிரப்பு போராட்டத்திற்கும் அஞ்ச மாட்டோம், பின்வாங்க மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இங்கே எங்கும் ஊழல், எதிலும் ஊழல், இங்கே மாநகராட்சியிலே ஊழல் தலைவிரித்து ஆடுகிறது. இதையும் இந்த அரசு கண்டுகொள்ளாமல் இருப்பது வேதனை உச்சமாக இருக்கிறது. ஆகவே உரிய நடவடிக்கை எடுத்து மக்களை காப்பதற்கு இந்த அரசு முன் வருமா, அல்லது மக்களால் இந்த அரசு தூக்கி எறியப்படுகிற கால தொலைவில் இல்லை. புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய எழுச்சி பயணம் ஜூலை 7 துவங்க இருக்கிறது. அந்த புரட்சி பயணம் வெற்றி பயணமாக வெற்றி வாகை சூடும். இந்த தாய் தமிழ்நாட்டிலே ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தும். அம்மாவின் ஆட்சி மலரும். அப்போது தெய்வ தலைவி புரட்சி தலைவி அம்மாவுடைய திருவுருவப்படம் தென் தாஜ் கோட்டையிலே எல்லா இதயங்களிலும் குடிகொண்டிருக்கிற அம்மாவுடைய திருவுருவ படத்தை நீங்கள் இன்றைக்கு குப்பையிலே தூக்கி வீசியிருக்கிற இந்த ஆணவத்திற்கு சவுக்கடி கொடுக்கிற தீர்ப்பாக வருகிற 2024 26 நடைபெறும் என்பதை சொல்லி மகத்தான தீர்ப்பை வழங்குவதற்கு, முத்திரை பதிக்கின்ற தீர்ப்பை வழங்குவதற்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி முதலமைச்சரை அமர்த்துவதற்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள். எங்கள் தெய்வ தலைவியினுடைய புகழ் இந்த வான் உள்ளவரை, இந்த வையம் உள்ளவரை, இந்த பூமி உள்ளவரை, இந்த உலகம் உள்ளவரை, காற்று உள்ளவரை, நீர் உள்ளவரை, நெருப்பு உள்ளவரை, பஞ்சபூதங்கள் உள்ளவரை புரட்சி தலைவி அம்மா அவர்கள், மடிக்கணினி தந்த அம்மா அவர்கள், ஆலயங்கள் தோறும் அன்னதானம் வழங்கிய அம்மா அவர்கள், புரட்சி தலைவி இதய அம்மா அவர்கள், பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம், தொட்டில் குழந்தை திட்டம், பெண் கமாண்டோ படை, மகளிர் காவல் நிலையம் என்று ஆயிரம் ஆயிரம் பசுமை வீடுகள் தந்த அம்மா அவர்கள், கறவை பசுக்கள் ஆடுகள் தந்த அம்மா அவர்கள், இருசக்கர வாகனம் தந்த அம்மா அவர்கள், தாலிக்கு தங்கம் திட்டம் தந்த அம்மா அவர்கள், மிக்சி கிரைண்டர் மின்சார விசிறி தந்த அம்மா அவர்கள், தன்னையே தந்த அம்மா அவர்களின் புகழ் என்றைக்கும் நிலைத்திருக்கும். இந்த கயவர்களால் ஒரு நாளும் அம்மாவின் புகழை மங்கச் செய்ய முடியாது. அப்படி அவர்கள் அந்த முயற்சியை எடுப்பார்களானால் அவர்களுக்கு தோல்வியை இந்த மக்கள் பரிசாக தருவார்கள் என்று சொல்லி கண்டனத்தோடு, கனத்த இதயத்தோடு, வேதனையோடு அம்மா அவர்கள் திருவுருவப் படத்தை அவமதித்த அந்த கயவர்களுக்கு தண்டனை தர வேண்டும் என்று நான் கண்டனத்தை தெரிவித்தேன்.